தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதின நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. இயேசு மீண்டும் தொழுகை கூடத்திற்குள் சென்றார். அங்கே கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். சிலர் இயேசு மீது குற்றம் சுமத்தும் நோக்குடன், ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்து கொண்டே இருந்தனர். இயேசு கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். பின்பு அவர்களிடம், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா? உயிரை காப்பதா அழிப்பதா? எது முறை என்று அவர் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தார்கள். அவர் சினத்துடன் அவர்களை சுற்றிலும் திரும்பி பார்த்து அவர்களது பிடிவாத உள்ளத்தை கண்டு வருந்தி கை சூம்பியவரை நோக்கி, கையை நீட்டும் என்றார். அவர் நீட்டினார். அவருடைய கை மீண்டும் நலமடைந்தது. உடனே பரிசேயர் வெளியேறி ஏரோதியரோடு சேர்ந்து இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இரண்டாம் வாரம் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்தாண்டவர்கிட்ட என்ன பண்றாங்க, சோதிக்க பார்க்குறாங்க இயேசப்பாவை. அவர் பண்றாரா இல்லையான்னு பார்ப்போம். நாம் இப்படி கேட்போம், அவர் பண்றாரா இல்லையான்னு பார்ப்போம். இல்லைன்னா இப்படி ஒன்று நடக்க போகுது, அது என்னதான் பண்றாருன்னு பார்ப்போம்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஏசப்பாவையே சோதிக்கிறாங்க. ஓகேங்களா? நம்மளும் என்ன பண்றோம், நம்ம வாழ்க்கையில பல டைம் நம்ம கடவுளை பயங்கரமாக நம்ம சோதிக்கிறோம். கரெக்டுங்களா? கொஞ்சம் சின்னதாக ஏதாவது ஒன்று வந்தால் போதும் நமக்கு. ஓகேங்களா? இவ்வளோ நாளாக நல்லது ப கடவுள் கொடுத்துட்டே இருந்திருப்பாரு. திடீர்னு ஒரு இடையூறு சின்னதாக வந்துட்டோம், உடனே கடவுளை நம்ம சோதிக்கிறது. எப்படி நீங்கள் கடவுள் எனக்கு இப்படி பண்ணலாம், நான் இவ்வளோ விஷயம் பண்ணனே, எப்படி எனக்கு கடவுள் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, கடவுளையே பயங்கரமாக சோதிக்கிறது. இன்னும் சோதிக்கிறது அப்படிங்கும்போது நான் அதை வெளிப்படையாக சொல்ல விரும்பல. இருந்தாலும் உங்களுக்கே பல விஷ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், கடவுளை நாம் எப்படியெல்லாம் சோதிச்சிருப்போம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? கடவுளுடைய பொறுமையவே பயங்கரமாக நம்ம சோதிச்சிருப்போம். ஏசப்பா எப்படி கடுப்பானார் இல்லையா, அந்த மாதிரி நாம் என்ன பண்ணுறோம், நான் கிறிஸ்டியன், நான் எனக்கு மட்டும் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப உரிமை கொண்டாடுறது. ஆனால் பாவத்தில் போய் விழாது. அதுக்கு எதுக்கு உரிமை கொண்டாடிக்கிட்டு? ஓகேங்களா? ஸோ இனிமேலாவது நாம் ஏசப்பாவை சோதிக்காமல் அவர் பிடித்த மகனாக மகளாக நம்ம வாழ்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.